பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பதிவு பார்த்திருப்பீங்க. சுக்கிர பகவானால, அதாவது உங்களுடைய அதிபதியால அடுத்த 25 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும்? ஏதாவது அதிர்ஷ்டங்கள் நமக்கு எட்டி பார்க்குமா? இல்லை இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எங்கேயாச்சும் போயிடலான்ற நிலைமை தொடர்ந்து இருக்குமா? ஒரு நல்ல காலம் நல்ல காலங்கிற எதிர்பார்ப்புக்கு ஏதாவது பதில் இருக்கா? எல்லாத்தையும் தெளிவா பார்ப்போம். பொதுவா ரிஷபராசி அப்படின்னாவே ரொம்ப நீங்க அழகானவங்க, பேச்சுல திறமசாலிங்க, பேசியே மயக்கிறான்பா, நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுறான் மேடம் அப்படின்னு ஒரு காமெடி இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்க பேசுனா சுத்தி இருக்கவங்க கை கட்டி கேட்பாங்க. கேட்டுட்டாலும் அட போமா அங்கிட்டு, என்ன பேசிட்டு இருக்க நீ, என் பேச்செல்லாம் யாராவது கேட்கறாங்களா அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனா உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நீங்க சொல்றத யாரெல்லாம் கேட்கல? எல்லாரும் கேட்டாங்க. அதாவது நீங்க கீழே விழாத வரைக்கும், நீங்க உயர்வா இருந்த வரைக்கும். இப்ப நீங்க கஷ்டப்படுறப்போ சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க, ஜெயிச்சுட்டு நீ சொன்னா கேட்பாங்க. இதை ரிஷபம் வந்துட்டு வாழ்க்கையுடைய சூட்சமா எடுத்துக்கணும். முதல்ல நீங்க வளர்றதுக்கு என்ன வழி, நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்ல கராரா இருக்கணும். பண விஷயமா இருக்கட்டும், இல்ல நம்முடைய தொழில் விஷயமா இருக்கட்டும், இல்ல உத்தியோக விஷயமா இருக்கட்டும், குடும்ப விவகாரமா இருக்கட்டும், கணவன் மனைவி குடும்பம், இந்த மாதிரி எதுலையுமே ஒரு கட்டுப்பாடுங்கிறது ரிஷபத்துக்கு தேவை. அதே போல அதிக ஆசையை விட்டுடணும். அப்படி என்னமா நாங்க ஆசைப்பட்டோம், என்ன கொள்ளையா அடிக்க போறோம், இல்லை யாராவது வந்துட்டு புடிங்கிட்டு வரலாமா நினைச்சோம், சத்தியமா அதை நான் சொல்ல மாட்டேன். ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் ரொம்ப நேர்மையானவங்க. அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரொம்ப அமைதியை விரும்பக்கூடியவங்க, இயல்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்க, அழகாவும் இருப்பீங்க. ஒரு சாதாரண ஒரு 100-150 ரூபா சட்டையோ, ஒரு 100-150 ரூபா புடவை கட்டினாலையும், ஒரு 100-150 ரூபா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டாலுமே அழகா தெரிவிங்க. நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா மொத்த கூட்டமும் உங்களை வந்து கவனிக்கும். எப்படி அவன் அழகா இருக்கான், நம்ம இவ்வளோ வந்து பயன்படுத்தினாலும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்கும் உங்க மேல. இதை வந்து நான் வேற விதமா சொன்னா, பொறாம அதிகமா இருக்கக்கூடிய ராசி உங்களுக்கு. கண் திருஷ்டி ஓவர். விட்டா வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து உப்பு சுத்தி போடுறதா, இல்லை மிளகாயை சுத்தி போடுறதா, இல்லை உங்களையே தூக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தி எதுல போடுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு கண் திருஷ்டி. ஓஹோன்னு இருந்திருப்பீங்க, மற்றவங்கெல்லாம் வாயடிச்சு போகக்கூடிய அளவுக்கு நல்லா இருந்திருப்பீங்க. திடீர்னு பார்த்தா தொப்புன்னு கீழே விழுந்த மாதிரி ஒரு வாழ்க்கைனால இப்போ வந்து உடஞ்சு போன பூசணிக்காய் மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இருக்கு. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியாது. அதாவது இந்த பூசணிக்காயில அந்த குங்குமம் சில்லறெல்லாம் போட்டு உடைச்சாக்க ரத்த கலரியா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் இப்ப நம்ம வாழ்க்கை நிலையே இருக்கு.
மா புட்டு புட்டு சொல்றியாமா, உண்மைதான். என்னை இப்ப யாரும் மதிக்கிறதில்ல. குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு புழுவோட ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். எல்லாருக்கும் கை கட்டி பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒட்டு மொத்தமா நான் இந்த நிலையை அனுபவிக்கிறதுக்கு காரணம் எல்லாரும் நல்லா இருக்குன்னு நான் கொஞ்சம் பாடு வச்சேன். ரிஷபத்துடைய குமுறல்களை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ எந்த தெய்வம் எனக்கு வந்து கை கொடுக்கும்? நான் இப்படியே இருந்துருவேனா? இல்ல நான் தெய்வத்தையே கும்பிடாம விட்டுட்டுமா? அட போங்கடா அப்படின்னு போயிடலான்னு தோணுது. ஆனா நான் அந்த மாதிரி போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை சுத்தி இருக்கக்கூடிய நிலை என்னங்கிற ஒரு யோசனைல அப்படியே பிடிச்சி நிக்கிறேன். ஆனா சதா நேரமும் என்னையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் மட்டும் இந்த தவறுக்கான, இந்த அசிங்கத்துக்கான, இந்த அவமானத்துக்கான காரணத்தை விரிவா பேச ஆரம்பிச்சா ஒருத்தரும் நிலையா நிக்க மாட்டாங்க. அப்புறம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இவ்வளவு நாளா நான் வந்து கஷ்டப்படுறதுக்கான ஒரு பலனே இல்லாம போயிடுமே இப்படி நினைக்கக்கூடிய ஆட்கள் நீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு பொருத்தமாகுதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஆமா அப்படின்னு பதிவிடுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கட்டும். ஏன் அப்படின்னா அப்போ அடுத்து நம்முடைய வாழ்க்கை நிலையை மாத்துறதுக்கான ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்றப்போ அதை நீங்க ஃபாலோ பண்ணிப்பீங்க. உங்க வாழ்க்கை நிலையும் சிறப்பாக மாறதுக்கு ஒரு தூண்டுகோலா இருக்குங்க. சரி, இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னதான் பூமியுடைய தத்துவத்துல பிறந்திருந்தாலும், பூமியுடைய தத்துவ ராசி தான் நீங்க, இவ்வளவு பொறுமை ஆகாதுங்கிறது என்னுடைய கருத்து. பேசுங்க, பேச வேண்டிய நேரத்துல பேசுங்க. அதாவது கொஞ்சம் பேசுற நேரம், கெஞ்சி பேசுற நேரம், கோவமா பேச வேண்டிய நேரம் எல்லாமே இருக்கு இல்லையா? எல்லா இடங்கள்லயும் பொறுமையாவே இருந்துட்டா ஒரு பிரயோஜனம் இருக்காது. போற வர நாயெல்லாம் ஏறி மதிச்சுட்டு தான் போகும். ஏன்னாமா நீ நாயெல்லாம் பேசுற, தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரு வார்த்தையில நான் பேசிட்டேன். ஏன் அப்படி சொன்னேன்னா, இப்போ நாய் அப்படிங்கிறது நன்றி உள்ளது, அது அடுத்தப்பட்ட விஷயம். ஆனா வந்துட்டு குறைக்கக்கூடிய குணாதிசயம் இருக்கு. நல்லவங்க கெட்டவங்களும் அது தெரியாது, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே குறைச்சிரும். ஆனா அந்த ஆட்கள் வந்து நம்ம வீட்டு முதலாளி கிட்ட எப்படி பேசுறாங்க, எப்படி பழகுறாங்க, அடிக்கடி வராங்களா போறாங்களா பார்த்தா அமைதியா இருக்கும். ஆனா நாயுடைய குணாதிசயம் என்ன? குறைக்கிறது. காரணமே இருக்காது. ஓகேங்களா? அது போலதான் இப்போ நம்மளை வந்து போறவங்க வரவங்க எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிமிஷம் ரிஷபத்துடைய மனசு எப்படி இருக்கு தெரியுங்களா? ஓங்கி ஒரே அடிதான், சுருண்டு படுத்தினா எழமாட்டேன், இப்படி ஒரு குமுறல் இருக்கு. ஆனா ரிஷபத்துடைய தன்மை என்ன? எதுவும் பேச மாட்டாங்க, அமைதியா தலை குனிஞ்சு நிப்பீங்க. ஏங்க, யாருக்காக? நீங்க தான் தப்பே செய்யல, இல்ல அது சரி பண்ண போனீங்க ஒரு பிரச்சனைய, குடும்பத்துடைய நலனுக்காக, மத்தவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்துக்காக இதை ஒண்ணு பண்ண போனீங்க, அது வந்து தப்பா போயிடுச்சு. அது சரி செய்யறதுக்கான வாய்ப்பே கொடுக்காம போற வரவங்க எல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தா எங்க நம்ம மனசை வந்து ரணரணமா உடச்சு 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 போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் ஒட்ட வச்சு ஒட்ட வச்சு ஏஞ்சி நிக்கிறோம், திரும்பவும் உடைச்சிடுறாங்க இல்லையா? சோ இப்படி உடைந்து போன மனம் கொண்ட ரிஷபத்திற்கு இந்த உங்களுடைய அதிபதியுடைய பெயர்ச்சி சாதகம் யோகம் அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப நீங்க கேட்பீங்க, அப்படி ஒரு யோகமும் சாதகமும் இருந்தா என்னுடைய வாழ்க்கை நிலை கொஞ்சம் நல்லா இருந்தா போதும், 100க்கு 10% சரி பண்ணா போதும், மீதி 90% கூட நான் அனுபவிச்சுட்டு போறேன் இப்படி எதிர்பார்க்குறீங்க இல்லையா? ஆனா 100க்கு 80% சரி பண்ணிடலாம். எப்படின்னா, சுக்கிர பகவானுடைய அருளால ரிஷபத்திற்கு பணம் கொட்டும். திருமண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்போ ஜூலை மாசம் முடிஞ்சு ஆகஸ்ட் மாதம் பிறந்துச்சு. ஆகஸ்ட் மாதம்ங்கிறது ரிஷபத்துக்கு யோகம் தான். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப கடக ராசியில இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பிரவேசமாகிறார். அதே போல சுக்கிர பகவான் என்ன பண்றாரு, மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வராரு. கடக ராசி யாருடைய வீடு? சந்திர பகவானுடைய வீடு. அவருக்கு உரிய ஆள் யாரு? குரு பகவான். சோ குருவுடைய வீட்டுல சுக்கிர பகவானுடைய ஆட்சி, அதாவது சேர்க்கை கூட்டணி எது வேணா வச்சுக்கலாம். அதே போல கன்னியில செவ்வா, கும்பத்துல ராகு, மீனத்துல சனி பகவான். சனி பகவான் எப்படி இருக்காரு? வக்கரமா இருக்காரு. இந்த வகையில பாக்குறப்போ ரிஷப ராசிக்காலுக்கு அற்புதமான காலகட்டம் அடுத்த 25 நாட்கள். உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்தை தனக்காரனோடு சேர்ந்திருக்கிறது. யாரு? குரு சுக்கிர யோகம் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குது. வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்காலத்தை பத்தின கனவுகள் எல்லாமே நீங்க ஒரு கோட்டை கட்டி வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த கோட்டையை நீங்க இப்ப வந்து நிஜத்துல கட்டலாம். அதே போல சனி பகவான் லாபத்துல தான் வக்கரமா அமர்ந்திருக்காரு. இதனால மிகப்பெரிய தொழில் தொடங்கி வெற்றியும் பார்க்கலாம். பார்ட் டைம் ஜாப் பண்றது, கூடுதல் வருமானம், இது போன்ற எண்ணங்கள்லாம் இப்ப தோன்றும். அதை வந்து நீங்க தாராளமா முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பணவரவு குறிப்பு அதிகமாகும். சுக்கிரன் தனஸ்தானத்துல குருவோட சேர்ந்து இருக்கிறதுங்கிறது பணவரவு அதிகப்படுத்தும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். வாக்குஸ்தானத்துல குரு அமர்ந்திருக்கனால வாக்கினால பலரை வந்து வசப்படுத்தலாம். வசியப்படுத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கு. இப்ப இன்னும் சிறப்புன்னு சொல்றேன். முக வசீகரம் இருக்கு, பேச்சு வசீகரம் வந்து பெருகும். எப்படியாவது பணம் சம்பாதிக்கின்ற எண்ணத்திலையும் முயற்சியிலையும் இருப்பீங்க. படிச்சவங்க ஆன்மீகவாதிகளோட தொடர்பு ஏற்படும். குடும்ப பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்பத்தோட சேர்ந்து ஒற்றுமையா இருப்பீங்க. மா குடும்பம் தான் எனக்கு முத எதிரி, இப்ப மாறுவாங்க. அதே போல கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இப்ப சரியாகும். தொழில் எடுத்துட்டோம்னாக்க புதன் தைரியஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. பேச்சு, கம்யூனிகேஷன் இதெல்லாம் வந்து அதிகமாகும். ஆடிட்டிங்கு, வணிகம், ஜோதிடம், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமாகும். ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல அமர்ந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரிஷபராசியில பலர் வந்து பெயர் மாற்றம் செய்து கொள்வீங்க. முக்கியமான ஒப்பந்தங்கள்ல இந்த மாசம் கையெழுத்து போடுவீங்க. அடுத்து ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் இந்த மாதம் 6ஆம் இடத்துல தொடங்கி 7ஆம் இடத்துல முடிகிறாரு. ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். புதிய புதிய செயல்பாடுகள்ல இறங்குவீங்க. வேகம் பெருக்கெடுக்கும். ஒட்டுமொத்த குடும்பமே உழைப்ப உங்களுக்காக அர்ப்பணிக்கும். இப்ப ரிஷபராசிகளை யோசிப்பீங்க, டே இந்த ஒத்துழைப்பை முன்னாடியே கொடுத்திருந்தா இந்நேரம் நம்ம நல்லா இருந்திருப்போமே அப்படின்னு. அதே போல நெருங்கிய வழியா ஆலோசனை கிடைக்கும். பயணங்கள் நிறைய செய்வீங்க.
இப்போ 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காருங்க. இந்த காலகட்டத்துல குடியிருக்கிற வீட்டுல வாஸ்து குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல்லி வீட்டுல சத்தம் விடுதான்னு பார்க்கணும். இல்லைனாக்கா தெய்வ அனுகூலம் குறைவா இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ வாஸ்து கோளாறு தென்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ பல்லி சத்தம் வீட்டுல இருக்கு அப்படின்னாக்கா தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல தாம்பத்திய வாழ்க்கையில சின்ன சின்ன குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். இதோட படிப்புல கவனம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் PhD நீங்க பண்ணாலும் சரி. அடுத்த தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே போல ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதயம், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். வீடு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வ புண்ணியஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். படிக்கூடிய மாணவர்கள் அப்படின்னா மிக சிறந்த வளர்ச்சியை பெறுவீங்க. தொழில நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கு. தொழில நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடுங்கிறது வாராகியம்முடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும். செவ்வாயை சனி பார்க்கறதுனால உங்க பிள்ளைகள் வந்துட்டு முரண் பிடிப்பாங்க. 5ஆம் இடத்துல கூடிய செவ்வாய் சனி பார்க்கறதுனால பிள்ளைகள்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படும். நீங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க. என்னப்பா இப்படி பிடிவாதம் பிடிக்கிறாங்கன்னு யோசிப்பீங்க. குழந்தைகளுடைய அது வந்து வயிற்றுல இருக்காங்க, பிறக்கூடிய நேரம் அப்படின்னா கூட குழந்தை பிறப்புல பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி கர்ப்பிணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை பெற்றுக்கிறது நல்லது. அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்துல ஒரு சிலர் வந்து நம்மளே டாக்டர் அப்படின்ற மாதிரிலாம் வீட்டுல நிறைய கைவைத்தியெல்லாம் பார்ப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் இந்த காலத்துக்கு செட் ஆகாது. ஒரு சில விஷயம் கிளிக் ஆகும், பெருசா பாதிப்பு கொடுத்துருங்க. உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் பார்த்துக்கோங்க. அதே போல சனி பகவான் வக்கரம் பட்டு இருக்கிறதுனால இரண்டாவது திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? பார்த்து பக்குவம் பண்ணுங்க, எல்லாம் வெயிட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இது வந்து ரெண்டாவது திருமணம் மட்டும் இல்லை, முதல் திருமணமாவே இருந்தாலும் சரி, யாரு என்ன ஏது எல்லாம் விசாரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? வேலையை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, புதிய வேலை கிடைக்கும். இதோட வாராகி அம்மனுடைய வழிபாடுங்கிறது உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அதாவது சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் ஒரு ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு உரியவர், உரிய அதிபதி. இவர் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது. அதாவது கணக்கு போட்டோம்னா உங்களுடைய இடம் அப்படிங்கிறது என்ன? முதல் வீடு. மிதுனம் ரெண்டாவது வீடு, கடகங்கிறது மூன்றாவது வீடு. அப்ப ரிஷபராசிக்கு மூன்றாவது வீடு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் அமர்வதனால அதாவது இவரே 6க்கும் உரியவரா வராரு. ஆறாம் இடம் என்ன? கடன், நோய், பகை, எதிர்ப்பு, இதெல்லாம் தரக்கூடியவரே சுக்கிரனாவும் நிற்கிறார். ஆனா இந்த காலகட்டத்துல தடைகள் நீங்கும். முயற்சி ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். கடந்த சில மாசமா எந்த வேலையை தொட்டாலும் சரி தடைப்படுறது, நடக்குமா நடக்காதுங்கிறது இழுபறி இருக்கிறது. ஆனா அந்த இழுபறி நிலை நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். தைரியம் வீரியம் பெருகும். சுக்கிரனோட புதன் சேர்ந்திருக்க போறாரு. பணம் ஏதாவது ஒரு வழியில உங்களை வந்து சேரும். சுக்கிரன் அப்படிங்கிறது கையிருப்புல பணக்காரனா உங்களை வச்சிருப்பாரு. தனஸ்தானத்துக்கு அதிபதியான புதனோடு சேர்ந்து மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால தொழில், வேலை, வியாபாரத்துல அபரிவிதமான பணவரவு இருக்கும். நிறைய புதிய ஒப்பந்தங்களை போடுவீங்க. தொழில் ஒப்பந்தம், வீடு வாங்குறது, இது தொடர்பான ஒப்பந்தங்களை போடுவீங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தா வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா அரசார்ந்த விஷயங்கள்ல ஒப்பந்தம் கிடைக்கும்.
விற்பனை சார்ந்த விஷயங்கள்ல அற்புதமான காலகட்டம். இதுவே கன்சல்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க, கமிஷன் தொடர்பான துறைகள் இருக்கீங்க அப்படின்னாக்க இப்போ வந்து உங்களுக்கு யோகம் தாங்க. இது ரியல் எஸ்டேட் துறை சார்ந்தவங்களுக்குலாம் முன்னேற்றம் மிகுந்த காலகட்டம். விற்க முடியாத நேரத்துல இப்ப விட்டுருவீங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க. புதிய வேலை கிடைக்கும். உங்களுடைய முயற்சி தன்னம்பிக்கையால வேலை கிடைக்கும். தொழில் வேலை எல்லாமே நல்லதா அமையக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் வரும். குருடைய நட்சத்திரம் சுக்கிரன் பயணிக்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புல கொடுக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாகும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நல்ல சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது ஆகஸ்ட் 23ல இருந்து செப்டம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் பூசம் நட்சத்திரத்துல பயணிக்கிறார் சுக்கிர பகவான். பூசம்ங்கிறது சனி பகவான் அனுகூலம். சனி பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம். உங்களுடைய முயற்சியினால நல்ல பாக்கியத்தையும் தொழிலை அமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையை சனி பகவான் கொடுக்கிறார். அதே போல முயற்சியால, தந்தையால, தொழிலால, பயணங்களால நல்ல பாக்கியம், அனுகூலம், ஆதாயம் ஏற்படும். செப்டம்பர் 4 முதல் 14ஆம் தேதி வரை ஆயில் நட்சத்திரத்துல சுக்கிர பகவான் பயணம் அப்படிங்கிறது சுபகாரியம், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பு பெறுவீங்க. முன்னேற்றம், தனம், வாக்கு, குடும்பம் அனைத்து விஷயங்களுமே சிறப்பு பெறும். காரியத்துல கண்ணா இருந்து நீங்க எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகளால புகழை பெறுவீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறப்பு பெறும். தகவல் தொடர்பு துறையில நல்ல செய்திகள் வரும். கலைத்துறைகளுக்கு நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இதர வெளிநாட்டு தொடர்புடைய ஏற்றுமதி, இறக்குமதி இந்த மாதிரி தொழில்கள்ல இருக்கவங்களுக்கு வெற்றி பெறுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது என்னங்க, ரிஷபராசிகளுக்கு சுக்கிர பகவானுடைய பயிற்சிங்கிறது எப்படி இருக்கும் பொதுப்படியா நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். இப்போ தனிப்பட்ட முறையில ரிஷபராசியில கூட நட்சத்திரங்களுக்கு எப்படி, கார்த்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியா இருப்பீங்க. உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். 4ஆம் இடத்துல கேந்திர பலத்தோட ஆட்சியில சஞ்சரிக்கூடிய சூரியன் உங்களோட முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாரு. செல்வாக்கு உயரும். உழைப்பு அதிகரிச்சாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். அரசு வேலை இருக்கீங்களா, எதிர்பார்த்த மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால ஆதாயம் கிடைக்கும். இழுபறியாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சுப்பீங்க. செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வேலையில ஏற்படுத்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவீங்க. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். இதில் ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால வரவு அதிகமாகும். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கூட வெற்றி பெறும். இதற்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவால பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. கடன் அடைபடும். இதோட பூர்வ புண்ணியஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சாரம்ங்கிறது பிள்ளையோட நலன்ல அக்கறை செலுத்துறது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் இப்போ தலை காட்டும், ஆனா நீங்க சமாளிச்சிருவீங்க. ஆகஸ்ட் 26 முதல் புதனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால கலைஞர்களுக்கு, வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் அதிகாலையில சூரிய பகவானை வழிபாடு செய்யறது வளத்தை சேர்க்கும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ பிரகாசமான நேரம்னு சொல்லலாம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு 6, 8, 10 இடங்களை பார்க்கறதுனால உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். தொழில ஏற்படுத்தின பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களை எத்தவங்களும் அவங்க கிட்ட வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகுது. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமா முடியும். அரசியல்வாதிகளுக்குலாம் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் வெற்றி பெறும். வேலையில் ஏற்படுத்தின பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும்.
வேலையில் இருக்கவங்களுக்கு மேல் அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திலுமே தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் இப்ப நடக்கும். சில வந்து புதுசா வீடு கட்டி பால் காய்ச்சுவீங்க. பிள்ளைகளுக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். அது வேலையா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், எதாவது இருந்தாலும் சரி. விவசாய பணிகளை பொறுத்திருக்கும் வேளாண்மையில முழுமையான கவனம் செலுத்துறது நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு நெருக்கடிகள் நீங்க போகுது. வேலையின் காரணமா வெளியூருக்கு போனவங்க இப்போ வீடு திரும்புவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகுது. பிள்ளைகளால வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நிலை உருவாகும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அனுதினமும் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். அடுத்து மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். துணிச்சலாகவும் தைரியத்தோடையும் இயல்பாகவே செயல்படக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம் இது. இதுல தைரியத்துக்கும் வீரியத்துக்கும் பராக்கிரமத்துக்கும் காரண காரணமான செவ்வாய் மாதம் முழுவதுமே பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணுவதனால பூர்வீக சொத்துக்கள்ல எதிர்பாராத பிரச்சனை, வம்பு வழக்கு உருவாகலாம். பிள்ளைகளால சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகலாம். ஆனா குருடைய பார்வை சத்ரு ஜெயஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி அது உங்களுக்கு சாதகமா மாறும். ஒருத்தவங்களை அடிக்க வரானா அவனாலே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். மாதம் முழுவதுமே ராசிநாதன் சுக்கிரனும் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த வருமானம், தேவைக்கேற்ற வருமானம் வரும். பணப்புழக்கம் அதிகமாகும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. பொன் பொருள் சேர்க்கை இருக்கு. கணவன் மனைவிக்கு எந்த பிரச்சனைக்கும் முடிவு வரும். உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்கு உயரும். குருடைய பார்வைங்கிறது 8, 10க்கு இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். வேலையிலிருந்து நெருக்கடி நீங்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய செல்வாக்கு எல்லா இடத்துலயுமே உயரும். அரசியல்வாதிகளுக்கு நெருக்கடிகள் நீங்குது. தலைமையுடைய ஆதரவு கிடைக்கும். வயசானவங்களுக்கு உடல் பாதிப்புகள் விலகும். சுறுசுறுப்பா நடை போடுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமே முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். இதோட நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு, யாருடைய அனுகிரகம் இருக்கோ இல்லையோ, சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். இதனால அனுதினமும் ஓம் சுக்ராய நம இந்த மந்திரத்தை 16 முறை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். அனுதினமும் சொல்வதனால சுக்கிர பகவானுடைய வளம் கூடி நினைச்ச காரியங்கள் கைகூடும். யாருமே எதிர்க்க முடியாத ஒரு நிலையில வலுவா இருக்கலாம். இன்னொரு விஷயம், இது வந்து ரிஷப ராசிக்கு மட்டும் இல்ல, பொதுவாக சொல்றேன். எந்த ராசியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய அதிபதி உங்களுக்கு வலுவா இருந்துட்டா எப்பேற்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லைனாலையும் பரவாயில்ல, நீங்க நல்லா இருக்க முடியும். மற்ற கிரகங்களால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஸோ அந்த வகையில சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு தேவை. ஸோ அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும்னாக்கா வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயோட வழிபாடு செய்யணும். வெண்மை நிற ஆடைகளை பயன்படுத்தணும். அதே போல சுக்கிர பகவானுக்கு நவகிரகங்களை வீற்றக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அவருக்கு வெண்மை நிற உடைகளை சாற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களால முடிஞ்சா இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு பால் தானம் கொடுக்கறது, அதாவது வெண்மை நிற பொருட்களை நீங்க தானம் கொடுத்தா சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். பால் பாயசம் வந்துட்டு தானமா கொடுக்கறது, பால் கொடுக்கறது, தயிர் கொடுக்கறது, வெண்மை நிற உடைகளை கொடுக்கறது, புரியுதுங்களா? இந்த மாதிரி இதுதான் எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். அது போல வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய இனிப்பு பதார்த்தங்களை வந்து நீங்க குழந்தைகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் கொடுக்கறப்போ செல்வத்துக்கு குறைவு இருக்காது, சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது, தொட்டதெல்லாம் வெற்றி பெறும். இப்ப அவன் போற இடம் புள்ள சிறப்பா இருக்கான்ப்பா, அவன் தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுதுப்பா, நம்ம போனா மண்ணா மாறுதுப்பா மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு ரிஷபம் வெற்றி அடைய முடியும். வாழ்த்துக்கள். ஓம் சுக்கராய நம. இந்த மந்திரத்தை மட்டும் மறந்துடாதீங்க.